இருக்கிற அந்த கொம்பை கையில் வைத்திருக்கிறார் ஆண்டவர். யாரெல்லாம் கேட்குறீங்களோ அவர்கள் தலைமையிலெல்லாம் ஆண்டவர் ஊற்ற போகிறார். Praise the Lord.
Amen. Praise the Lord.
மரியே வாழ்க, மரியே வாழ்க.
மரியே வாழ்க, மரியே வாழ்க.
ஒரு சின்ன பாடலை பாடுவோம். எல்லாரும் எழுந்து நின்று கொள்ளுங்கள். அதிகாலையில் முழு உள்ளத்தோடு
ஆராதனை, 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 ஆராதனை,
அப்பா அப்பா ஆராதிக்கிறோப்பா.
ஆவியான தேவனுக்கே
ஆதி
அதிகாலையில் திருமுகம் தேடி அர்ப்பணித்தேன் என்னையே.
பா வாங்கப்பா, எங்கள் ஒவ்வொரு மத்தியில் இறங்கி வாங்க ஆண்டவரே. உடைய தைல கொம்பை எடுத்துக்கொண்டு வாரும் ஆண்டவரே. ஹல்லேலூயா. எங்கள் தலையில் துதிக்கிறோம், துதிக்கிறோம். தடைகள் உடையட்டும் ஆண்டவரே, தடைகள் உடையட்டும் ஆண்டவரே. அன்பு
நேசரே, உம் திருமுகம் தேடி அர்ப்பணித்தேன் என்னை.
வாழ்க.
மரியே வாழ்க.
ஆண்டவரே, இந்த புதிய நாளை தந்திருக்கிறீர் ஆண்டவரே.
உமக்கு ஸ்தோத்திரம் ஐயா.
ஆண்டவரே, இந்த புதிய நாளை காண செய்திருக்கிறீர் ஆண்டவரே.
உமக்கு ஸ்தோத்திரம் ஐயா.
எத்தனை இடர் பாகம் மத்தியில் காத்திருக்கிறீர் ஆண்டவரே.
உமக்கு ஸ்தோத்திரம் ஐயா.
நன்றி தகப்பனே.
நன்றி ஆண்டவரே.
அப்பான்னு கூப்பிடுவோமா? அப்பா அப்பா, இறங்கும் ஆண்டவரே, வாரும் ஆண்டவரே.
அப்பா, இறங்கும் ஆண்டவரே, வாரும் ஆண்டவரே.
இந்த நேரத்துல வந்து நம்ம எப்படிப்பட்ட எந்த சூழ்நிலை எல்லாத்தையும் விட்டுருங்க. ஆண்டவர் பாதத்துல ஆண்டவர் மட்டும் பாருங்க. ஆண்டவர் நம்மளை காப்பாற்ற போகிறாரு. அவர் மட்டும் தான் நான் காப்பாற்றக்கூடிய தெய்வம்.
ஆமென்.
நம்ம எவ்வளவு பெரிய படிப்பு படிச்சிருந்தாலும், எவ்வளவு பெரிய பதவியில் இருந்தாலும், நம்ம ஆலயத்துக்கு போகும்போது செருப்பை கழட்டி வெளில போற மாதிரி அதை எல்லாத்தையும் கழட்டி உள்ள வச்சுட்டு, ஆண்டவரே நான் ஒண்ணுமே இல்லை ஆண்டவரே உங்க கெஞ்சி பாருங்க, ஆண்டவர் இறங்கிடுவார். ஆமென், ஆமென், ஆமென்.
ஆமென். ஆமென். ஆமென்.
மரியே வாழ்க, வாழ்க.
மரியே வாழ்க.
இந்த நேரத்திலே ஆண்டவரை கூப்பிடுவோமா? இந்த உலகத்துல எவ்வளோ பெரிய இருக்காங்க, ஆனா சொல்றாரு, உலகத்தில் காட்டிலும் உன்னில் இருக்கிறவர் பெரியவர்.
பெரியவர்.
ஆமென்.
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 பெரியவர். அந்த கூடமா யோசனையில் பெரியவர். ஆமென். Praise the Lord, praise the Lord. ஆண்டவரே இறங்கும் ஆண்டவரே.
இறங்கும் ஆண்டவரே.
யோசனையில் ஆமென். எல்லாம் கையோட்டுவரே. சபால கரபரபர ஆராதனை. எல்லாம் அந்நிய பாஷையில துதிங்க. ஆராதனை செயல்களிலே வல்லவரே ஆராதனை. கூப்பிடுவோம். ஆராதனை. ஓசானா. இறங்கும் ஆண்டவரே, உன்னத தேவனே. ஆமென். ஓசானா, ஓசானா, ஓசானா. கண்மணி போல் காப்பவரே ஆராதனை, ஆராதனை. கழுகு போல சுமப்பவரே ஆராதனை, ஆராதனை. ஆமென்.
ஆமென்.
அப்படியே ஆண்டவரோட பாதத்திலே பாதம் ஒப்புடுமாமா. இதோ நம்மளை ஒவ்வொரு நாளும் உம்முடைய கண்மணி போல் காத்து வருகிறீங்க ஆண்டவரே. இதோ எங்களை ஒவ்வொரு நாளும் உமது கழுகின் செட்டை போல் சுமந்து கொண்டிருக்கிறீர் ஆண்டவரே. எந்த துன்பம் வந்தாலும் எங்களை பாதுகாத்து வருவதற்காக நன்றி ஆண்டவரே. அம்மா ஆண்டவரே, இறங்கும் ஆண்டவரே, எங்களை காப்பாற்றுங்க ஆண்டவரே.
நன்றி ஆண்டவரே, காப்பாற்றுங்க ஆண்டவரே.
ஆண்டவரே, இந்த உலகத்துல உங்களை தவிர எங்களை காப்பாத்துறதுக்கு ஆளே இல்லை ஆண்டவரே.
ஆண்டவரே.
நீங்க தான் ஆண்டவரே உண்மையான தெய்வம் ஆண்டவரே. ஆமென்.
ஆமென்.
ஓசானா. அப்படியே ஜெபிங்க ஜெபிங்க. உன்னத தேவனே
அப்பா,
Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord.
மரியே வாழ்க, மரியே வாழ்க.
மரியே வாழ்க, மரியே வாழ்க.
இன்றைக்கு வந்து நம்ம என்ன பார்க்க போறோம்னா, உண்மையை வெளிப்படுத்தக்கூடிய தூய ஆவியாகிய தேற்றரவாளன். ஆமென்.
ஆமென்.
அவர் உண்மையை மட்டும் தான் நமக்கு சொல்லுவார். ஆமென்.
ஆமென்.
உண்மையா மட்டும் தான் நம்ம வழி எடுத்து போவார்.
Praise the Lord. Praise the Lord.
நீ எந்த பாவ வழி போனாலும் ஆண்டவர் உன்னை கண்டித்து உணர்த்துவார்.
Amen.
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 Praise the Lord.
Praise the Lord.
என்ன பண்ணாரு? பாவத்தை குறித்தும் நீதியை குறித்தும் நியாயப்பிரமாணத்தை குறித்தும் கண்டித்து உணர்த்துவாராம்.
Amen.
ஆமென். இந்த உலகத்துல யார் நம்மளை கண்டித்து, இவர் மட்டும் தான் நம்மளை கண்டித்து உணர்த்தக்கூடியவர்.
Amen.
ஆமென்.
Amen.
Praise the Lord.
Praise the Lord.
வழி நடத்தும் மகிமை மகிமை மகிமை. Glory, glory, Jesus. இறங்கும் ஆண்டவரே.
ஆராதனை ஆராதனை ஓசானா உன்னத தேவனே.
ஆமென். ஹalleluya, ஹalleluya. ஹalleluya, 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 ஹalleluya.
ஓசானா ஓசானா
இறங்கும் ஆண்டவரே.
உன்னத தேவனே. ஓசானா ஓசானா ஓசானா.
Praise the Lord.
Praise the Lord. Praise the Lord.
நம்ம அவரை நிறைய நேரம் நம்ம பாவம் செஞ்சு துக்கப்படுத்திருக்கோம். எத்தனையோ தடவைகள் அவருக்கு நம்ம துக்கப்படுத்திருக்கோம். ஆனா ஒரு இடத்துலையுமே நம்ம வெட்கப்படுத்த விடவில்லை. ஆமென், ஆமென், இந்த வெளியில பாத்தீங்கன்னா அந்த பெரிய செட்டுல ஒரு படம் இருக்கும்.
ஆமென். ஆமென்.
அந்த பாவியான ஸ்திரீ வந்து பிடிபட்டு எல்லாம் கல்லறி நின்றுப்பாங்க. நான் கூட சொன்னேன், அந்த பெண் நான் தான் அப்படின்னார். ஆமென், ஆமென். ஆனா ஒரு நாள் ஜெபிச்சிட்டு இருக்கும்போது ஆண்டவர் சொல்றாரு, என்ன ஆண்டவரே விபச்சாரத்தால் பிடிபட்டால் பிடிபட்டால் சொல்றீங்களா ஆண்டவரே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது ஆண்டவர் சொல்றாரு, எனக்கு ஆண்டவர் அந்த உண்மையை உணர்த்தக்கூடிய தூய ஆவியார் சொன்னாரு, அது அவ பிடிபட்டா நீ பிடிபடாடா அப்படிங்கிறாரு. ஆமென்.
ஆமென்.
நிறைய நேரங்களை நம்மளை வந்து வெட்கப்படுத்தாம ஒவ்வொரு நாளும் நம்மளை காப்பாற்றும் தெய்வமா இருக்கிறார். ஆமென்.
ஆமென்.
ஆண்டவர்கிட்ட கேட்போமா? சாரி ஆண்டவரே, சாரி ஆண்டவரே, எங்களை மன்னியும் ஆண்டவரே, சாரி ஆண்டவரே, உங்களுக்கு துக்கப்படுத்த நாட்கள் அநேக நாட்கள் ஆண்டவரே, ஒரு கேவலம் பொம்பளைக்காகவும் பணத்திற்காகவும் உங்களை துக்கப்படுத்தின ஆண்டவரே, எங்களை மன்னியும் ஆண்டவரே, இந்த வேதத்தை தூக்கி எறிந்தேன் ஆண்டவரே, எங்களை மன்னியும் ஆண்டவரே, இந்த வேத வசனங்களை எங்கள் காலால் போட்டு மிதித்தேன் ஆண்டவரே, அந்த வசனங்களை உதாசீனப்படுத்தினான் ஆண்டவரே, மன்னியும் ஆண்டவரே.
மன்னிங்கப்பா. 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 மன்னிங்க ஆண்டவரே. மன்னிங்கப்பா. மன்னிங்கப்பா. தூக்கி எறிகிறேன். என்னை மன்னியும் ஆண்டவரே. என்னை மன்னியும் ஆண்டவரே. மன்னிங்கப்பா. நன்றி, நன்றி இயேசுவே.
Praise the Lord.
Praise the Lord.
மரியே வாழ்க.
மரியே வாழ்க. ஹalleluya.
யோசனை
யோசனையில் பெரியவரே, ஆராதனை ஆராதனை
செயல்களிலே வல்லவரே. ஆராதிப்போம்.
ஆமென்.
உள்ளத்தின் ஆழத்திலிருந்து ஆராதிப்போம்.
ஆமென்.
உள்ளத்தின் ஆழத்திலிருந்து ஆராதிப்போம்.
ஆமென். ஆமென்.
ஓசானா. எல்லோரும் அவரே நோக்கி ஆண்டவரே நோக்கி பாருங்க.
Praise the Lord. Praise the Lord. Praise the Lord.
தேவனே, அப்பா, அப்பான்னு கூப்பிடுங்க.
ஆமென். அப்பா
அப்பா, தந்தையே என்று அழைக்கக்கூடிய உரிமையை ஆவியானவர் கொடுத்திருக்கிறார்.
வளாகத்திலே நிரப்புங்க ஆண்டவரே.
ஒவ்வொரு அந்த
தேடி என்னை காண்பவரே ஆராதனை, ஆராதனை.
முழு உள்ளத்தோடு ஆராதிங்க.
தினந்தோறும்
முழு உள்ளத்தோடு, முழு வலிமையோடு, முழு மனதோடு
ஆராதனை, ஆராதனை.
ஓசானா, ஓசானா அப்பா, அப்பா, அப்பா,
புதல்வா,
அப்பா, அபிஷேகம் பண்ணுங்கப்பா. உடைய தைல கொம்பை உடைத்து ஒவ்வொருவர் மேலும் அந்த எண்ணெயை ஊற்றுங்கப்பா. ஆல்பா கோலா பாசைக்கு துதிக்கிறோம் ஆண்டவர்.
ஆமென், ஆமென், ஆமென். Praise the Lord. அதுல 16 திருப்பாடல் 16 என்று சொல்லுது, you are my Lord.
Amen.
எல்லாமே உங்கள்கிட்ட இருந்தா தான் ஆண்டவர் வருது அப்படிங்கிறாரு. Everything I have comes from you.
Amen.
உங்கள்கிட்ட மட்டும் தான் எங்களுக்கு நன்மையை மட்டும் வருது, எங்களுக்கு நன்மையை மட்டும் தான் நீங்க தாரீங்க.
ஆமென். ஆமென்.
ஆமென். இந்த உலகத்துல நன்மையே நன்மை செய்கிற நன்மையே நீங்க தான் ஆண்டவரே.
ஆமென். ஆமென்.
ஆவியானவரே,
என் ஆற்றலானவரே, ஆவியானவரே, என் ஆற்றலானவரே,
நினைவெல்லாம்
ஆண்டவரே, இந்த
பேச்செல்லாம் உமதாகணும்,
நினைவு பேச்சு எல்லாம் உண்மையை பற்றியே பேசுற ஆண்டவரே.
என் நினைவெல்லாம்
உமதாகணும். நன்றி ஆண்டவரே, இறங்கும் ஆண்டவரே,
பேச்செல்லாம் உமதாகணும்.
ஆமென், இறங்கும்.
நாள் முழுவதும் வழி நடத்தும் ஐயா, நாள் முழுவதும் வழி நடத்தும், உம் விருப்பம் செயல்படுத்தும், உம் விருப்பம் செயல்படுத்தும்.
Praise the Lord.
ஆளுகை செய்யும் ஆவியானவரே, பலியாய் தந்தே பரிசுத்தமானவரே.